தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் முப்பத்தி ஏழு, இறை திருவசனம் பதினாறு. இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவரே, கெருபுகள் மேல் வீற்றிருப்பவரே, உலகிலுள்ள அனைத்து அரசுகளுக்கும் நீர் ஒருவரே கடவுள். விண்ணுலகையும் மண்ணுலகையும் உருவாக்கியவர் நீரே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? சிறகுகளின் நிழலில் அடைக்கலமாய் எம்மை அரவணைக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, தூயாதி தூயவரே, துதிக்கு பாத்திரமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் ஒவ்வொருவரையும் காத்து ரட்சித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் கண்மலையானவரே, உம்மை புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம்.
தீபங்கள் ஏந்தி ஆராதிக்கின்றோம், தூபங்கள் காட்டி ஆராதிக்கின்றோம். இதோ உமது பிரசன்னத்தின் முன்னால் முழங்கால் பணியிட்டு உம்மை நாங்கள் புகழுகிறோம். முற்றிலும் உம்மை தாழ்த்தி ஆராதித்து வணங்குகிறோம். சோஸ்திர பலியிட்டு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. துதி கன மகிமையோடு உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கைத்தாள ஒளி முழங்க உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம். எக்கால தொழி முழங்க உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நலமாக்குகின்ற ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் கேட்டு எம்மை ஆதரித்து வருகின்ற தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு அதிசயங்கள் அற்புதங்களை எங்கள் வாழ்விலே செய்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அடைக்கலம் தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வலிமையூட்டுகின்ற இறைவனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கேடயமாய் இருப்பவரை உம்மை புகழ்ந்து போற்றி நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நீரூற்றாய் இருந்த நன்மைகளின் ஆண்டவராய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளிலும் தகப்பனை எங்கள் கண்ணீரை எல்லாம் துடைத்து எங்கள் கரத்தை பிடித்து கலங்காதே என்று சொல்லி அணைத்து வந்தீரே தகப்பன, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. எங்கள் வியாதிகளை எல்லாம் நீக்கி எங்கள் பலவானாய் படுத்தினீரே தகப்பன, உமக்கு உயிருள்ளவரை நன்றி செலுத்துகின்றோம். வரங்களாலும் கனிகளாலும் என் பிள்ளைகள் எழுதிய செய்முறை தேர்வினை, அரசாங்க செய்முறை தேர்வினை நீர் ஆசீர்வதித்தீர் தகப்பன. உமது கனிகளால் வரங்களால் கொடைகளால் ஆவியானவரின் பிரசன்னத்தால் நிரப்பி அவர்களை கரம் பெற்றி வழி நடத்தினீர். உமக்கு நன்றி தகப்பன. பயனுள்ள பாத்திரமாய் என் பிள்ளைகளை மாற்றினீர் தகப்பன, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அகிலத்தை ஆள்பவரே, இதோ ஆனந்த பாக்கியமானவரே, உமக்கு நன்றி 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 என்று கூறி இதோ உம்மை போற்றி புகழ இந்த நேரத்தில் இந்த நாள் முழுவதும் நீர் செய்த சகல நன்மைகளை நினைவு கூற எமக்கென்று இந்த நேரத்தை, இந்த ஜெப வேளையை நீர் முன்குறித்து வைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெப வேளை முழுவதும் எங்கள் கோட்டையும் தஞ்சையும் ஆனவரை, உன் பிரசன்னத்தை நாடி தேடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரை. இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் உம் திவ்ய பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே பலன், நீரே ஜீவன், நீரே தாயும் தந்தையும், நீரே மருத்துவர், நீரே சக்தி அளிப்பவர், நீரே சமாதானம் கொடுப்பவர், நீரே ஆறுதல் தருபவர், அனைத்திற்கும் மூச்சும் நீரே, எல்லாமுமாய் இருந்து வருபவர் நீர் என்று உம்மை நம்பி வந்துள்ள உம் அடியார்களாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களது உள்ளத்தில் உள்ள ஒவ்வொரு வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் ஆண்டவரே உம் திவ்ய சன்னிதானத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இஸ்ரேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவரே, கெருபுகள் மேல் வீற்றிருப்பவரே, உலகில் உள்ள அனைத்து அரசுகளுக்கும் ஒரே கடவுளாய் இருப்பவரே, விண்ணுலகை மண்ணுலகையும் படைத்த எங்கள் தகப்பன, உம்மிடத்தில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நல்லவரே, வல்லவரே, இதோ இந்த இரவு வேளையில கழுகை போலவும் சிறகுகளில் வைத்து எம்மை சுமத்தருள வேண்டுமாய் தாங்கியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வழிகளிலே நாங்கள் இடறி விழாமல் உமது கருணை என்றும் கரத்தால் எம்மை உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் பாவ பலவீனங்களிலிருந்து எம்மை தூக்கி எடுத்தவர இந்த இரவு பொழுது நேரம் மூலம் உமது பிரசன்னத்திலே நாங்கள் கண் அமரி கண் அயர்ந்து காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழ எங்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை, வெளியில் சொல்ல முடியாத பல ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்களோடு நாங்கள் எங்கள் வாழ்க்கை என்ற போராட்டத்திலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம் தகப்பனே. வெளியில் நாங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு பல இன்னல்கள் எங்களை சூழ்ந்து உள்ளன தகப்பனே. அப்பா, அனைத்தையும் உமது திருவடியில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் உம்மால் கூடும் என்று நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கண்ணீரோடு இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் என்று கேட்ட ஒவ்வொரு அடியார்களையும் நம்பிக்கையுள்ள விசுவாசிகள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. அனைத்து மக்களையும் இந்த இரவு பொழுது நேரம் முழுவதும் அகிலம் முழுவதையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கருணை என்ற கேடயத்தால் மறைத்து காத்த காத்தருளி காலையில் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக எழ கருணை கூர்ந்து ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.